நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எங்களோட உடுப்பு வந்து உங்களோட வீட்டு கதவை வந்து தட்டும்னு சொல்லலாம். உங்களுக்கு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறேன்.
வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்?
நாங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்களோட கடைக்கு முன்னால் தான் நிற்கிறோம்.
முக்கியமா சொல்ல போனா எங்கட கடை எங்க இருக்குண்டா யாழ்ப்பாணத்துல Kalviyankadu டவுன்ல இருக்கு. நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடலாம் கல்வி Kalviyankadu டவுனுக்குள்ள. என்ன
நீங்கள் யாழ்ப்பாணத்தில் டவுனில் நீங்கள் பஸ்ஸில் வந்து இறங்கினீங்கன்னு சொன்னால் நீங்கள் எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பத்தொன்று பஸ்ஸில் வந்து எடுத்து எங்களோட கடையில் வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டம் தான்.
ம் ம் இறங்கி ஓ அந்த தான் அதுல வந்து இறங்கி நீங்க எங்கட கடைக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களோட கடை வந்து இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்லி கோல் அடிச்சு கேட்குறீங்க.
ம்
நிறைய பேர் வந்து இந்த இடத்தை மிஸ் பண்ணி அங்கே தள்ளி போறீங்க, இப்படி போறீங்க.
ம் ம்
அன்னைக்கு ஒரு அண்ணா வந்து சொன்னா தான் கோப்பா வரைக்கும் போயிட்டேன்.
நிச்சயம் அப்படிலாம் சொல்லியிருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கு பாத்தீங்கன்னா என்ன இந்த காணொலியில இருந்தா எல்லாரும் கேட்குறீங்க நாங்க கடையை விட்டுட்டு ஊர் சுத்தி கொண்டு அப்படி இல்லை. கடையில வியாபாரம் ஏற்கனவே போய் கொண்டிருக்கு, நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும். அதோட இன்றைக்கு கடையில நிறைய உடுப்புகளும் வந்திருக்கேன்
ம் முக்கியமா சொல்லி ஆகணும் என்னன்னா, எங்கட நீங்க மெப்பில் போட்டாலே எங்களை கடை லொக்கேஷன் வந்து வந்துடும்.
ம்
நிறைய பேர் வந்து கடை லொக்கேஷனை வந்து மிஸ் பண்றீங்க.
வந்துடும். ம் ம்
அதுக்காக தான் சொல்றேன். முன்னைக்கு முழுக்க அவங்களுக்கு வடி அந்த இடத்தை வந்து சுத்தி காட்டுறோம்.
ம்
அதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய டாப் கலெக்ஷன் வந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாபி எடுத்தா நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா, ரெண்டு பஞ்சாபி எடுத்தா எட்டாயிரம் ரூபா. அந்த பஞ்சாபி நிறைய புது கலெக்ஷன் வந்து இன்றைக்கு வந்திருக்கு.
ம்
அது வந்து நாங்கள் நல்லூர் வரைக்கும் முன்னாடி சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அவைய வேண்டிய ஊர்கோயில்லையும் வந்து ஃபங்க்ஷன் அதில் நடக்கிறதால நாங்கள் திரும்ப எடுத்துக்கிறோம்.
திரும்ப திரும்ப நினைக்கிறேன். இப்ப மட்டுமே நிறைய பீஸ் வந்து இறக்கி கொண்டிருக்கிறோம், கொடுத்து கொண்டிருக்கிறோம் சொல்லலாம்.
நாங்கள் நினைக்கிறோம் ஒரு நிறைய பஞ்சாபி அதில் இறக்கி கொடுத்துட்டோம்.
ம் ம்
என்றாலும் திருப்பி திருப்பி வந்து திரும்பி போறதால நாங்கள் வந்து திருப்பி எடுத்துக்கிறோம்.
ம் பாத்தீங்கன்னா daily Fashion எங்க இருக்குன்னா யாழ்ப்பாணத்துல Kalviyankadu டவுன்லான் இருக்குன்னு சொல்லலாம். Kalviyankadu டவுன்ல இருந்து பருத்தித்துறை போற பக்கமா ஒரு நூறு மீட்டர் தூரத்துலான் இருக்கேன்.
ஓ கல்வியங்காடுல, அதாவது வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து பருத்தூரை போகிற இந்த பக்கம்னு சொன்னால் உங்களோட இடது கையில் வந்து இந்த கடை வந்துருக்கும்.
ம் ம்
நீங்கள் கோப்பாயிலேருந்து யாழ்ப்பாணம் போறீங்கன்னா உங்களோட வலது கை பக்கம் இந்த கடை வந்து இருக்கு.
கடை வந்துருக்குது. ம்
அது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு போட் போட்டிருக்கோம். நீங்கள் மேலே பார்த்து கொண்டு போனீங்கன்னா இந்த போட்டை பார்த்தே கண்டுபிடிச்சி வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
வரக்கூடிய மாதிரி இருக்கு. ம்
வணக்கம். வந்தீங்கன்னா இதான் வந்தீங்கன்னா எங்கள் கடைக்கு முன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அடிக்கடி பார்ப்பீங்களானே. ஆனால் கனகாலமாக கடை வீடியோ போடல என்ன.
ம் ம் எல்லாரும் கடையை மூடிட்டீங்களோ மூடிட்டீங்களோன்னு கேட்குறீங்க.
ஓ அதாவது வந்து கடையை நாங்கள் மூடி போட்டு ஊர் சுற்றி கொண்டு திரியிறோம்னு உங்கள் மென்ஸ் போடுவீங்க.
ம் ம்
நாங்கள் இப்போ உள்ளுக்கா வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு முக்கியமான ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கு
ம் ஏற்கனவே அதை செய்துட்டோம் சொல்லுங்க.
செய்துட்டோம். என்றாலும் வந்து நாங்கள் வந்து அதை அறிவிக்காமல், அதாவது வந்து ஒருவருக்குமே கேட்குற ஆட்களுக்கு மட்டும் செய்து கொண்டு நாங்கள்.
ம்
அதால் வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்கிறோம். என்ன எங்களோட கடையில் இப்போ வந்து ஆன்லைன் டெலிவரி வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து பேங்க் டிபாசிட் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து அனுப்பி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இவ்வளவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து எடுக்கிறா.
ம் பில்லை ப பில்லை காட்டுங்க.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு பீஸ் எடுக்கிறோம்.
நூற்றி ஒரு பீஸ் எடுத்துருக்குறாங்க. ம் இப்படி வந்து இப்போ ஆன்லைன் டெலிவரியும் வந்து செய்கிறோம். என்ன
ம் முடிவு வந்து நாங்கள் ஆன்லைன் டெலிவரி செய்கிறோம். இது இங்கே வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
வீடியோ கால் ஆப்ஷனில் பார்க்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு இங்கே யாருக்கும் பர்த்டேன்னு சொன்னாலும் நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷனில் வந்து இதில் வந்து வாங்கி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி உங்களோட உறவுகள் இங்கே இருந்துச்சுன்னா
ஒரு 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 குடும்பத்துக்கு நீங்கள் வந்து உடுப்படுத்தி கொடுக்குறீங்கன்னா கூட நீங்கள் அங்கேருந்து காசு போட்டால் நாங்கள் இங்கே இங்கே செலக்ட் பண்ணி அவைகளுக்கு வந்து இந்த இதில் ம்
செலக்ட் பண்ணி இப்படி பேக் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா பில்லிங் நடந்தோன்னு இருக்கு. பில்லிங் முடிஞ்சது, ஒரு பக்கம் பில்லிங் முடிஞ்சேண்ணே.
ம் அதே நூற்றி ஒரு பீஸ் போகுது.
ம் ம்
இப்படி வந்து நாங்கள் வந்து எல்லாருக்கும் சேர்த்து செய்து கொண்டிருக்கிறோம். புதுசாக வந்து இப்போ தொடங்கி இருக்கிறோம். உங்களுக்கும் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, பிரான்ஸாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், சுவிஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எங்களோட உடுப்பு வந்து உங்களோட வீட்டு கதவை வந்து தட்டும்னு சொல்லலாம். நான் அந்த ஜெர்மனி பிரான்ஸுக்கெல்லாம் அனுப்பிட்டோம்.
ம் ஜெர்மனிக்கெல்லாம் எத்தனை நாளில் போனது? ஏழு நாள்லையா?
பிரான்ஸுக்கு எல்லாம் நான் அஞ்சு நாள்ல எல்லாம் போனது.
ம்
நாங்கள் இங்கேருந்து அனுப்பிக்கலையே டேக்ஸ் எல்லாம் காட்டி தான் அனுப்புவோம். அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே வந்து ஒரு பிரச்சனையும் வராது. சில பேருக்கு வந்து அந்த பார்சல் வந்து எடுக்க இல்லாத போயிடும்.
ம்
அப்படியான பிரச்சனையே வராது. டேக்ஸ் எல்லாம் கட்டி தான் நாங்கள் இங்கேருந்து அனுப்புவோம் உங்களுக்கு.
ம் ஐயோ பார்த்தீங்கன்னா நிறைய சல்வார் வந்துருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒஃபர் சல்வாரா. இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். We neck, அதே மாதிரி ஜூ நெக்கில் வந்து சல்வார் இருக்கு. சில ஒவ்வொரு சல்வாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு டிசைனில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா டென்ட் எடுத்தீங்கன்னா எட்டாயிரம், ஒன்று எடுத்தீங்கன்னா நாலாயிரத்தி அஞ்சூறு. ஆனால்
நிறைய பேர் வந்து இந்த நீல கலர் வந்து தேடி வந்தவ இப்போ வந்துட்டுது.
வந்துட்டு இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. இது அடித்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா. இப்போ நாங்கள் நிறைய பேர் வந்து வந்து திரும்பி போனதால, இப்போ முடிஞ்சுன்னு திரும்பி போனதால திருப்பியும் வந்து இறக்கி இருக்கிறோம். இதில் வந்து we neck, zoo neck ஒவ்வொரு ஒரு டிசைனும் வித்தியாசமான ஜுனிக்கான டிசைன், ஜுனிக்கான கலர்களில் வந்து வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். திருப்பி இன்றைக்கு ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம், வந்து பாருங்க.
தான் வந்து த்ரீ பீஸ் சல்வார்னா ஷோல் இப்படி வரும்.
ம் ம் சல்வார் இதுல ஒவ்வொரு ஒரு கலர், ஒவ்வொரு ஒரு டிசைன், ஒவ்வொரு சல்வாரம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு.
ஷோல் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சல்வார்.
மேம்
ம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்குது. மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ம்
அடுத்து நான் இன்னொரு மாடல் ஒன்று காட்டுறேன். இது நல்ல வடிவான மாடல், நல்ல மாடல் சொல்லலாம்.
இது வி நெக்ல வரும்.
வீநெக்கில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்படி பேர்ல் ஒர்க்.
ம்
இங்கே பாருங்க.
நல்ல வடிவான சல்வார் வந்து.
ம் அந்த வடிவான சல்வார்னு சொல்லலாம்.
ம் அதுக்கும் நல்ல ஃப்ளோரா சோல், நல்ல வடிவான சோல் பாருங்க.
இங்கே பாருங்க, சோல் வந்து இப்படி பிரிண்டட் சோல்லாம் வரும். ம்
இந்த சோலுக்காண்டியே ஆக்கள் எடுப்பின வேணா. இந்த கலரையும் பாருங்க, நல்ல டார்க் பர்பிள் வந்திருக்குது. இதுவும் ம்
இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி பர்பிளில் எங்களுக்கு வீ ஜூனெக் வேணும்னா அதுலேயும் இருக்குது பாருங்க. இந்த இது பர்பிளில் ஜூனெக். இங்கே இங்கே பாருங்க.
நல்ல பர்பிளில் பாருங்க, அப்படி நல்ல ஒர்க் பண்ண மாதிரி வரும்.
ம் இந்த மாதிரி எல்லாரும் கேட்ட அந்த டார்க் ப்ளூ கலர் சல்வார் இது மட்டும் சொல்லி இந்த முறை கூட பீஸ் எடுத்துக்கிறோம்.
நீங்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இங்கே பாருங்க, இந்த டார்க் ப்ளூ
ம் இது டார்க் ப்ளூ.
ம் இது ஃபுல்லாகவே சல்வார் இறக்கி இருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு தான் வந்துதாங்க இருக்குது. நீங்கள் இன்றைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்றைக்கு வாங்குவோம், இல்லாட்டி நாளைக்கு வாங்குவோம்.
உடனே வந்துடுங்க. ம் நிறைய சல்வார் எடுக்கலாம்.
அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த சல்வார் எல்லாமே நீங்கள் ஸ்டாக் வந்து கொண்டே இருக்கும், எடுத்துக்கொண்டே இருப்போம்.
ஆனால் ஸ்டாக் வந்து ஒன்று இருக்கும், உங்களுக்காண்டி இறக்கி தருவோம். ம் ம்
இதெல்லாம் நல்ல வித்தியாசமான கலர்களும் வித்தியாசமான சல்வார் மாடல்னு சொல்லலாம். இது அந்த நான் காட்டின மாதிரி வீணைக்கிட்ட இது ஒரு ஆஷ் கலர் மாதிரி.
ம் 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 ம்
பார்த்தீங்கன்னா இந்த டொப்ஸ் எல்லாமே இப்போ வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு டொப் கலெக்ஷன் வந்து வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
இப்போ இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த கிழமை வந்து டொப்பு எங்களுக்கு வந்து டொப்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிகிறது.
டாப்ஸல்.
அப்போ நாங்கள் உடனே உடனே புது புது கலெக்ஷன் தான் போட்டு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பாருங்க டொப்ஸ் எல்லாம் உங்களை காட்டுறேன்.
ம் இதெல்லாம் புதுசாக வந்த மாடல் டாப்ஸு.
இங்கே பாருங்க, இந்த இந்த டொப்பை பாருங்க,
ம் சைட்டில் மட்டும் ஒரு டிசைன் டிஃப்ரெண்டான புது கலெக்ஷனில் வந்திருக்கு டாப்ஸ்கள்.
புது டிசைன் இதை காட்டுறேன். இங்கே
ம் பாருங்க எப்படி இருக்குங்க, நல்லா இருக்கண்ணே.
ம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க டொப்ஸ்.
ம் இது வந்து இப்போ வந்தே கணக்க போயிட்டேனே, மூவிங் ஆயிடுச்சு.
ம் இப்போ வந்தாக்கள் முழுக்க பேரும் இந்த டொப் தான் எடுத்தது.
ம்
அதனால தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். வடிவான டொப்.
நல்ல டாப்ஸ்.
இதில் கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கலர்ஸ்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் double X L, three X L, four X L வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து டொப்ஸ்கள் வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மெரூன் கலர் டொப். பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட க்ரொப் டாப் ஐட்டமும் இருக்குது பாருங்க. இந்தா ஜீன்ஸ் அதில் போடக்கூடிய மாதிரி இப்படி கட்டையாக போட க்ரொப் டாப்னு சொல்லிடணும்.
ம் ம்
இதெல்லாம் அப்படிதான். இதெல்லாம் க்ரொப் டாப் கலெக்ஷன் தான்.
ம்
நிறைய பேர் வந்து இந்த ஒயிட் கலர் ப்ளவுஸ் வந்து தேடி தேடி இன்னும் அவைகளுக்கான ஒயிட் கலர் ப்ளவுஸும் வந்து எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் நிறைய கலெக்ஷன் இருக்கு என்ன அதில்.
ம் இங்கே பாருங்க.
ம் நல்லா இருக்கு. ஒரு ஒரு டிசைனில் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம்.
இதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு க்ரொப் டாப் டிஷர்ட்டும் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் முதல்ல வீடியோவில் காட்டவே இல்லை. ஏன்னா எங்கள்கிட்ட வந்து இது வந்து இருக்குது. டக்குன்னு ஸ்டொக்கும் வந்து முடிஞ்சிடும். பாருங்க, நிறைய பேர் தேடிட்டு சட்டை வந்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது வந்து சட்டையும் ஷோலும் வரும்,
ம் எப்படி சட்டையோட சேர்ந்து சோல் வருது.
ஷோலும் வரும். இந்த சட்டையும் ஷோலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஒன்பது பீஸ் எடுத்திருப்போம்.
ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
இது பாருங்க.
நல்ல வடிவானது என்ன, இப்படி வரும், அதோட சோல் வரும்.
ம் ஷோலும் வரும்.
ம்
இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏ லைன் கட்டுன்னு சொல்லலாம்.
ம்
சுருக்கு வராது இடுப்பில், ஏ லைன் கட் மாதிரி இப்படி நீட்டுக்கு நீட்டுக்கு வரும்.
ம் நல்லா இருக்கு. அதை பக்கம் இல்லை சல்வார் மாதிரி வடிவா இருக்கு.
ஓ சல்வார் மாதிரி நிறைய பேர் வந்து சல்வார் எடுக்க வந்து இந்த சட்டையும் எடுத்துக்கொண்டு போகணும். ஏன்னா சல்வார் மாதிரி இது போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
நல்ல சாஃப்டான துணி அப்படியே உடம்புக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்னு சொல்லலாம்.
ம்
பாருங்க இப்படியான சட்டை எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவுன்னு சொல்லிக்கணும்.
ம்
ஃபுல்லாகவே ஏ லைன் கட். இந்த டோலுக்கு நாங்கள் போட்டிருக்கோம் அதே கலர் இங்கே டோலுக்கு போட்டுருக்கோம்.
அதே கலர். இதில் என்னென்ன சைஸ்கள் இருக்கு?
இதில் பார்த்தீங்கன்னா மீடியத்துலேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
இருக்குது.
நல்லா இருக்குண்ணே இது
ம் உண்மையாக அந்த டெலிவரி செய்கிறோம்ன்றதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த ம்
இந்த காணொளி என்று சொல்லலாம். அதோட உங்களுக்கு இருந்த டொப்ஸுகள் இதெல்லாம் காட்டியிருப்போம், சல்வார் காட்டியிருப்போம்.
ம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்பிளே தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி இப்போ வந்து எங்கள்கிட்ட வந்து உடுப்புகள் அதில் வந்து
ம் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. முக்கியமாக கேஷ் ஆன் டெலிவரி செய்யல, நாங்கள் டெபாசிட் பேங்க் டெபாசிட் டெலிவரியாக செய்கிறோம்னு சொல்லலாம்.
பேங்க்
ஏன்னாடா இப்போதைக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போட்டு அது இதாகிட்டு அப்போ அதுலேருந்து நாங்கள் அந்த கேஷ் ஆன் டெலிவரியை நிப்பாட்டிட்டேன், தவிர்த்துட்டு இப்போ பேங்க் டெபாசிட் டெலிவரியாக செய்கிறோம்.
தவிர்த்துட்டு ம் கூடுதலாக அந்த வெளிநாட்டிலேருந்து வாங்கின இந்த ஃப்ரான்ஸ் அக்கா எல்லாம் வந்து சொல்லியிருந்தா நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது, கலரு சைஸு எல்லாம் ஓகேயா இருக்குன்னு.
ம் ம் ம்
நாங்கள் மெஷர்மெண்ட் டேப் எல்லாம் நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து உங்களோட மெஷர்மெண்ட்டை சொன்னாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரியான சைஸை வந்து எடுத்து தருவோம்.
பட் எடுத்து கொடுத்துடக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ ஸ்ரீலங்காவில் என்ன சைஸ்ன்னு தெரியலன்னு சொன்னால் நாங்கள் மெஷர்மெண்ட் டேப்பில் வந்து உங்களுக்கு அந்த சைஸ் அதில் வந்து எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் இப்போ நாங்கள் எப்போ இப்போ எப்போ இப்போ கடை திறப்போம்னா பார்த்தீங்கன்னா திங்கள்ல இருந்து சனி மட்டும் திறப்போம், ஞாயிறு நாங்கள் மேக்சிமம் திறப்போம். நீங்கள் அப்படி வரைக்கும்
ம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து கடை வந்து ஓப்பன் ஆகிருக்கும்.
எங்களோட ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துட்டு வரலாம்,
நாங்கள் வந்து பத்து மணிக்கு பிறகு தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து திறப்போம்.
திறப்போமோ அதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
ம்
அதே மாதிரி எங்கள்கிட்ட அடிக்கடி ஏதாவது ஒரு ஆஃபர் வந்து போட்டிருப்போம்.
அதே மாதிரி புது புது கலெக்ஷனும் எப்பயுமே வந்து கொண்டு பாய்ஸுக்காக இருக்கணும்.
வந்து ஒன்று இருக்கும். ஒரு
இன்னைக்கு பாய்ஸ் இதெல்லாம் நாங்கள் வந்து காட்டல.
இன்றைக்கு பின்னிரம் வருது பாய்ஸ் இந்த புது புது கலெக்ஷன் ஷர்ட்டுகள் எல்லாமே வந்து ஒன்று வந்து ஒன்றுக்குன்னு சொல்லலாம். பின்னிரம் வேறு வித்தியாசமான டிஷர்ட் எல்லாம் வருது.
ம்
அதெல்லாம் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனி புதிய புதிய மாற்றங்களும் இருக்கு. என்ன
அடுத்த அடுத்த வேறு டிஃப்ரெண்டான காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத காணொலிகள்.
அதெல்லாம் உங்களை காட்டுறேன் இருக்கும். இனி அதையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, அதே மாதிரி இந்த காணொலி வந்து முடிச்சுக்கொள்கிறோம். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இல்லை அதோட பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன ஒரு நல்ல சந்திக்கலாம்.
நன்றி.